வணக்கம். கமலா தொலைக்காட்சி செய்திகளுக்காக நான் உங்கள் இந்துமதி வீரப்பன். தலைப்புச் செய்திகளை காண்போம். முன்னாள் முதலமைச்சர் ஃபாரூக் மரக்கையார் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் மரியாதை. அதிகாரிகள் காரணமின்றி கோப்புகளுக்கு அனுமதி அளிக்காமல் தாமதம் செய்தால் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 250 அபராதம். சட்டப்பேரவையில் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தகவல். மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா தேரோட்ட நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். முன்னாள் முதலமைச்சர் MOH Farooq Marakkayar பிறந்த நாள் விழா காங்கிரஸ் அலுவலகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
முன்னாள் முதலமைச்சர் MOH Farooq Marakkayar பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், அனந்தராமன், கார்த்திகேயன் மற்றும் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன.
புதுச்சேரி வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா தலைமையில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரியில் பொதுமக்களின் பாதுகாப்பு நலன் கருதி புதுச்சேரி காவல்துறை உயரதிகாரிகள் தலைமையில் வாரந்தோறும் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் புதுச்சேரி போக்குவரத்து முதுநிலை கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் தலைமையில் மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் முன்னிலையில் நடைபெற்ற மக்கள் மன்ற கூட்டத்தில் வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு சாலை போக்குவரத்து பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவது தொடர்பான பல்வேறு கோரிக்கைகளை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யாவிடம் முன்வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்ற காவல்துறை அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தனர்.
இந்த மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் வில்லியனூர் போக்குவரத்து ஆய்வாளர் சண்முகம், கிருமாம்பாக்கம் போக்குவரத்து ஆய்வாளர் தன்வந்திரி, வில்லியனூர் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் முத்துக்குமரன் மற்றும் காவலர்கள் உடனிருந்தனர்.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு திருபுவனை பெரியபேட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு திருபுவனை தொகுதி பெரியபேட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுக்குழு உறுப்பினர் MGR என்கிற பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் பெரியபேட்டில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் படிக்கின்ற 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், தண்ணீர் பாட்டில், எழுது பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பட்டியல் அணி பொதுச் செயலாளர் விண்ணரசன் இல்லத்தின் அருகே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்தநாள் விழாவில் பட்டாசுகள் வெடித்து சிறப்பு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு புடவைகள், அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு பொறுப்பாளர் SR Bhaskaran, மாநில பட்டியலணி தலைவர் காத்தவராயன், மாநில துணைத் தலைவர் அமாவாசை, திருபுவனை தொகுதி தலைவர் அம்ரீஷ், திருபுவனை தொகுதி துணைத் தலைவர் கிருஷ்ணா, மாநில பட்டியலணி செயலாளர் பொன் ஆறுமுகம், கார்த்திகேயன், செயற்குழு உறுப்பினர்கள் ஜெயராமன், கருணாமூர்த்தி, வில்லியனூர் பட்டியல் அணி தலைவர் கல்யாண சுந்தரம், மாவட்ட இளைஞரணி தலைவர் சபரி மற்றும் நிர்வாகிகள் ஆனந்த், விஸ்வநாதன், நாகராஜ், ருத்ரன், சேகர், மாயாவதி, சுகன், மகிழ்ந்தன், ராஜேந்திரன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டு அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி கொண்டாடினர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளப்பேட் பகுதியில் புதிய மின்மாற்றியை முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசூர் தவளப்பேட் பகுதியில் மின் பற்றாக்குறை ஏற்படுவதால் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் முயற்சியில் 26,22,445 ரூபாய் மதிப்பீட்டில் 200 கிலோவாட் கொண்ட புதிய மின்மாற்றி அமைத்து அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மின்மாற்றியை இயக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் தவளப்பட்டு முழுவதும் சுமார் 45 மின்விளக்குகள் பொருத்தப்பட்டு அதனையும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து அப்பகுதி முழுவதும் நடந்து சென்று பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதில் மின்துறை இளநிலை பொறியாளர் ஸ்டாலின், கட்சி நிர்வாகிகள் ராம், அன்பு, கோவிந்தன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அன்பரசன், ரஞ்சித், மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில ஆலோசனை கூட்டம் மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மாநில கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் வில்லியனூர் மேற்கு மாநில அதிமுக தலைமை கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டமானது வருகிற செப்டம்பர் 15ஆம் தேதி அறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும் ஒவ்வொரு தொகுதியிலும் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துவது தொடர்பாகவும் மேலும் கழக நிர்வாகிகளின் எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையில் முடிவு எடுத்த கழக பொதுச் செயலாளருக்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கும் வகையிலும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அவைத்தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், மாநில துணை செயலாளர்கள் முனியன், கலைவாணி, மாநில மருத்துவரணி செயலாளர் சிலம்பரசன், மாநில அம்மா பேரவை செயலாளர் RK ராஜா, தொகுதி கழக செயலாளர்கள் செந்தில் என்கிற குமரவேல், ராமச்சந்திரன், கண்ணதாசன், நிர்வாகிகள் அண்ணாமலை, முருகன், சிவகுமார், ஏழுமலை, பிரபு, சிலம்பரசன் மற்றும் மாநில நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள், தொகுதி கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அனைத்து அதிகாரிகளும் காரணமின்றி கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலதாமதம் செய்தால் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 250 அபராதம் விதிக்கும் மசோதா சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் மக்கள் நலத்திட்டங்கள் தொடர்பான கோப்புகள் துணைநிலை ஆளுநர், தலைமை செயலர், அரசு செயலர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நாள் கணக்கில் எவ்வித காரணமுமின்றி முடக்கி வைத்துள்ளதால் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை என முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் புதுச்சேரி சட்டமன்றத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் 15 சட்டப்பேரவையின் 6 கூட்டத்தொடரில் இரண்டாவது பகுதி வரும் 18ஆம் தேதி கூட உள்ளதாகவும், இந்த கூட்டத்தொடரில் புதுச்சேரியில் வணிகம் செய்தலை எளிதாக்கும் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும், அந்த மசோதாவில் தலைமை செயலாளர் தொடங்கி அனைத்து மட்டங்களில் உள்ள அரசு அதிகாரிகள் எவ்வித காரணமுமின்றி கோப்புகளை காலதாமதம் செய்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு நாள் ஒன்றுக்கு 250 ரூபாய் அபராதம் விதிக்கும் அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன என்றார். மேலும் சட்டமன்ற கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெறும் என அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் கூடி முடிவு செய்யும் என்றும், மேலும் மாநில அந்தஸ்து உள்ளிட்ட தனிநபர் மசோதாக்கள் கொண்டு வந்தால் அது தொடர்பாக பரிசீலனை செய்து விவாதம் நடத்தப்படும் என்றும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார்.
அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு வில்லியனூர் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் பாண்டுரங்கன் தலைமையில் அன்னதான நிகழ்ச்சி வில்லியனூர் தேரடியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி பொதுக்குழு உறுப்பினர் ஏகாம்பரம், மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான், வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர் செல்வகணபதி, வில்லியனூர் மாவட்ட தலைவி ஓம் அனிதா, திருபுவனை தொகுதி பொறுப்பாளர் தட்சிணாமூர்த்தி, மண்ணாடிப்பட்டு தொகுதி பொறுப்பாளர் பாஸ்கர், ராமதாஸ் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் மணிபாலன், ரமேஷ், கார்த்தி, குருசாமி, திருநாவுக்கரசு, குணசீலன், மங்களம் தொகுதி தலைவர் சபரி உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஸ்ரீ பாரத் வித்யாசிரம் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கான தேர்தல் நடைபெற்ற நிலையில் காவல்துறை கண்காணிப்பாளர் ரகுநாயகம் பங்கேற்று மாணவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
அகரம் ஸ்ரீ பாரத் வித்யாசிரம் மேல்நிலைப் பள்ளியில் நடப்பு கல்வி ஆண்டிற்கான மாணவர்களுக்கான தேர்தல் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவ தலைவன், மாணவ தலைவி மற்றும் விளையாட்டுத்துறை தலைவன், துணைத் தலைவன் போன்ற பதவிகளுக்கு பதவியேற்பு விழா பள்ளியில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த பதவியேற்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக காவல்துறை கண்காணிப்பாளர் வடக்கு பகுதி ரகுநாயகம் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் சமுதாய நலப்பணி திட்டம் புதுச்சேரி மதிவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். பின்னர் சமுதாய கடன், சமுதாய சிந்தனை பற்றி சிறப்புரையாற்றினர். பதவியேற்பு விழாவினை தொடர்ந்து பள்ளியில் சமுதாய நலப்பணி திட்ட மாணவர் இயக்கம் தொடங்கப்பட்டது. சமுதாய நலப்பணி திட்டம் மூலம் பள்ளி வளாகத்தின் மாணவர்களை கொண்டு மரக்கன்றுகள் நடப்பட்டது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் மனிதநேயமிக்க மனிதர் டாக்டர் சந்தான கிருஷ்ணன், முதல்வர் சாந்தி ஜெயசுந்தர் மற்றும் நிர்வாக அதிகாரி சங்கீதா கிஷோர் ஆகியோர் தலைமை தாங்கி வரவேற்றனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
முன்னாள் முதலமைச்சர் பாரூக் மரக்கையார் பிறந்த நாளை ஒட்டி கருவடிக்குப்பம் பகுதியில் இலவச பொது மருத்துவ முகாமினை முன்னாள் அமைச்சர் ஷாஜஹான் தொடங்கி வைத்தார்.
காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் முன்னாள் ஆளுநர் ஃபரூக் மரக்காயர் பிறந்தநாளையொட்டி இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் காது, மூக்கு, தொண்டை, கண் மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், அறுவை சிகிச்சை, மகப்பேறு உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மணக்குள விநாயகர் கோவிலின் 65ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேரோட்டத்தில் பக்தர்கள் திரளாக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
உலக புகழ்பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலின் 65வது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தினம்தோறும் மணக்குள விநாயகருக்கு பல்வேறு வாகன அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவ விழாவில் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் கடந்த 2ஆம் தேதி நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவின் தொடர்ச்சியாக திருத்தேரோட்ட விழா நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட மணக்குள விநாயகர் உட்புறப்பாடு கொண்டு வரப்பட்டு திருத்தேரில் வைத்து திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். திருத்தேரானது முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மணக்குள விநாயகரை வழிபட்டு சென்றனர்.
முன்னாள் முதலமைச்சர் MOH Farooq Marakkayar பிறந்த நாள் விழா காலாப்பட்டு வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் MOH Farooq Marakkayar அவர்களின் பிறந்த நாள் விழா காலாப்பட்டு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக பிள்ளைச்சாவடி, பெரிய காலாப்பட்டு, கணபதி செட்டிக்குளம் மற்றும் சின்ன காலாப்பட்டு ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காலாப்பட்டு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் வட்டார தலைவர் முகுந்தராஜ், வடக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பெருமாள், பொதுச் செயலாளர் கதிர்வேல், வடக்கு மாவட்ட செயலாளர் விஜயகுமார், பிள்ளைச்சாவடி காங்கிரஸ் பிரமுகர் தினேஷ், காலாப்பட்டு காங்கிரஸ் பிரமுகர் வீரபத்ரன், வட்டார செயலாளர் ஸ்ரீதர், வட்டார செயலாளர் அஞ்சலாட்சி மற்றும் காலாப்பட்டு வட்டார காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி, கணபதி செட்டிக்குளம் ஊர்களைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் மரக்காயர் அவர்களின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தனர்.
கோணிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடியில் வளர்ப்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது.
கோணிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வெள்ளிக்கிழமை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை ஏற்றி போற்றியவர்கள் மதன்ராஜ், கனிமொழி குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் முதலமைச்சர் பாரூக் மரக்கையார் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் மரியாதை. அதிகாரிகள் காரணமின்றி கோப்புகளுக்கு அனுமதி அளிக்காமல் தாமதம் செய்தால் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 250 அபராதம். சட்டப்பேரவையில் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தகவல். மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா தேரோட்ட நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.